ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஒரு ஷா ஷாப்பிங் தான் வந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? அப்படி என்ன இந்த கடையில் பிரமாதமாக என்ன விற்கிது, என்னென்னலாம் இருக்குது, ஏன் இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம போய் உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னொன்று என்னென்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? வாங்க நம்ம இதுக்குள்ளே வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம போய் பார்க்கலாம். பாருங்கள், குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி கம்மலாக இருக்கட்டும் செயினாக இருக்கட்டும் எல்லாமே வந்து இருக்குது. எல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதனுடைய ரேட்டை வந்து நான் வந்து வீடியோ எண்டில் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். வீடியோ வந்து இது செம்ம ஒர்த்து தான் நமக்கு இது ஃபுல்லாகவே. அதனால் நீங்கள் பாருங்க பாருங்கள் ஐப்ரோ இருக்குது, அதுக்கப்புறம் லிப்டிக்கு, அதாவது நமக்கு எல்லா ஐட்டம்ஸுமே இருக்குது. வளையல்லாம் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து நிறைய வந்து யூஸ்ஃபுல்லான பொருளுங்கள்லாம் இருக்குது. வாட்டர் கேனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சாப்பாடு டப்பாவாக இருக்கட்டும், எல்லாமே இருக்குது. நமக்கு வீட்டுக்கு இங்கே பாருங்கள் பவுலு எவ்வளோ செம்ம சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பீங்கான் மாதிரியே இருக்கிற பிளாஸ்டிக் பொருட் பொருட்கள் தான். அதாவது இது வந்து பிளாஸ்டிக்லேயே வந்து பீங்கான் மாதிரி செம்ம க்யூட்டாக சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு ஊறுகாய் அல்லது தயிர் பச்சடி அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிளிப்புங்க, அதுக்கப்புறம் பெரிய கிளிப்புங்க எல்லாமே இருக்குது. இன்னொன்று வந்து நான் எடுக்காமல் விட்டுட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து மோப்பு, அதாவது என்னை எடுக்க விடலை. ஏன்னா அவ்வளோ செம்ம கும்பல். என்னுடைய மொபைலை வேற வந்து எல்லாம் இடித்து இடித்து கீழே வேற ஒரு ரெண்டு டைம் போட்டுட்டேன். ஸோ அதனால வந்து என்னால் எடுக்க முடியல. வீடியோ வந்து நான் ஒன்று ஒன்றும் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க என்னென்னலாம் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இந்த கிளிப்பு, அதாவது கல் கிளிப்பெல்லாம் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது என்ன நான் சரியாக கவனிக்கல. இது பாருங்கள், இது என்னங்கிறத எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சிச்சுன்னா. இது எதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ரொம்ப குட்டியாக இருக்குது. வேறு எதுவும் பருப்பு எதுனா போட்டால் கூட வந்து நம்ம வந்து மூடி வைக்க முடியாது போட்டு. ஸோ அது என்னன்னு தெரில, தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இங்கே பாருங்கள். இன்னொன்று என்ன தெரியுமா, இந்த கடையில் வந்து ஸ்பெஷலு, ஜென்ஸ் யாரும் not allowed, உள்ளே வரக்கூடாது. ஓகேவா? இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த பொருள் எடுத்தாலும் இருபது இருபது ரூபா தான். ஓகேவா? செம்மல்ல, எல்லா பொருளுமே இருபது ரூபா தான்.
நான் போயிட்டேன்னா என் ஹஸ்பண்ட் ஆன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. ஆ ஒரு வழியாக வந்து பட்ஜெட் காலியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பில்லு போட பார்த்தா வெறும் நூறுரூபாய்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நான் வந்து எதுவுமே வந்து அனாவசியமாக வாங்க மாட்டேன். ஸோ நான் வாங்கியிருக்க பொருள்களை பாருங்கள். ஒரே ஒரு தோசை கரண்டி வாங்கினேன். அதுக்கப்புறம் பேண்டு ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கத்தி ஒன்று வாங்கினேன். நல்லா இருக்கா பாருங்கள். இது செம்ம. நான் வந்து தேடிக்கிட்டே இருந்தேன், இந்த கத்தி கிடைக்கவே இல்லை. ஸோ இங்கே இருந்துச்சு, வாங்கிட்டேன். நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பவுல் இருக்குது பார்த்தீங்களா, இது வாங்கினேன். இதெல்லாம் யாருக்கு சந்தோஷம் இல்லையோ என்னவோ, என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா நூறுரூபாயோட முடிச்சுட்டு வந்துருச்சுடா அப்படின்ட்டு. நம்ம விடுவோமா, நாளைக்கு போய் மறுபடியும் போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு எது பிடிச்சிருச்சு அப்படின்னு பாருங்கள். இது எங்கள் ஊரில் வந்து ஸ்பெஷலாக போட்டிருக்காங்க. நிறைய திங்ஸ் எல்லாம் வந்து எல்லாமே போயிடுச்சு. இது வந்து நான் கம்மியாக தான் காமிச்சிருப்பேன். ஸோ வந்து இன்னுமே வந்து கூட்டம் மட்டும் குறையில. எல்லா பொருளுமே யூஸ்ஃபுல் தான், எல்லாமே தரமாக இருக்குது, செம சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye bye.